சூசை மேரி, இன்னும் நிலா, இன்னும் ஒரு சிலர், அதோட சேர்த்து கேசவன் மஞ்சு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பிளான் பண்ணி என்ன மட்டும் இல்ல இன்னும் எத்தனை பேரை இவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா யூகே தமிழனோட ஸ்டேட்மெண்ட் படி யூகே தமிழன் நான் எந்த கிரைம்லயும் நான் ஈடுபடல, என்னை இவங்க தான் ஏமாத்தி பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றான். சரியா? சோ எதுவா இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் சட்டத்தின் முன்னாடி விடுறேன், சட்டத்தோட கையில கொடுக்கறேன், அங்க போலீஸ் பாத்துக்கட்டும். சோ அவங்கவங்க தரப்பு நியாயத்தை கோர்ட்ல வந்து சொல்லுங்க.
இந்த நிலான்ற ஒருத்தி இருக்காளே ஃப்ராடு, அந்த ஃப்ராடு ஏடி நீங்களாம் என்ன தைரியத்துல தான் இப்படிலாம் பண்றீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் என்னடி தகுதி இருக்கு பேசுறதுக்கு? வீடியோ கால் அவுத்து காட்டுவீங்க, 12 மணிக்கு மேல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க நல்லா. உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து நீ பேசுறதுக்கு தகுதி வருது? எங்க இருந்து வருது தகுதி உங்களுக்கெல்லாம்? புரியாம தான் கேக்குறேன், இல்ல புரியாம தான் கேக்குறேன். சரி போட வேண்டாம், அந்த இதோட முடிஞ்சு போச்சு, சரி விட்டுடுவோம், அவளும் வர்றதுல நாமளும் போட வேண்டாம் அப்படின்னு பார்த்தா
இவளுங்க கொழுப்பு எடுத்து போய் அவுத்து காட்டுவாளுங்க, அதுக்கப்புறம் அதை வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காளாம். ஏண்டி அறிவுகெட்ட நாதாரி புறம்போக்கு, புறம்போக்கு, நீ அவுத்து காட்டுனா அவ பார்த்தான், நீ அவுத்து காட்டலன்னு அவன் என்ன பண்ண? ஒன்னடி உன்னை கையை பிடிச்சி இழுத்தானாடி? நான் கேக்குறேன், உன் பக்கத்துல வந்து உன் கையை பிடிச்சி இழுத்து உன் புடவையெல்லாம் உருவிட்டானா? ஆன்லைன் தானே? ஆன்லைன் தானடி? அப்ப நீ உன் கேமராவை ஓபன் பண்ணா மட்டும் தானடி அவன் பாக்குறான். நான் கேக்குறேன், நீ உன் கேமராவை ஓபன் பண்ணா மட்டும் தானே அவன் பாக்குறான். நீ பாக்கல, நீ காட்டலன்னு எப்படி பாப்பான் அவன்? பரதேசி நாய வந்துட்டாளுங்க. இந்த ஆட்டக்காரி இருக்க பாரு, அவ இவ இவளுங்க எல்லாம் ஐட்டங்க. ஆன்லைன் விபச்சாரம், செருப்பு கழட்டி அடிக்கணும் நாய்ங்களை, தொடப்பக்கட்டைங்களா. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்?
இவளும் வந்து இப்ப நான் நிலா பேசின ஆடியோவை எடுத்து நான் போடுறேன், நீங்க சொல்லுங்க. அதே நிலா சிக்காவை போட்டு தள்ளுறதுக்கு 2 லட்ச ரூபாய் பணம் கேட்டிருக்கா. அக்கா 2 லட்சம் மட்டும் கொடுத்துருங்க, நான் அவனை இங்க மதுரையில வச்சு அவனை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொன்ன நிலா, வாடா வெளில வா. நீ இப்ப வந்து எனக்கு பதில் சொல்ற, புரியுதா? நீ என்ன பதில் சொல்றன்றதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த ஆடியோவை எடுத்து வெளில போடுறதா இல்லை போலீஸ் கையில கொடுக்கறதான்றதை நான் முடிவு பண்ண போறேன். நீ எனக்கு இப்ப பதில் சொல்லியே ஆகணும். நீ இல்லை நான் அப்படி சொல்லலைன்னா நான் ஆடியோ எடுத்து போட்டு நீ ப்ரூவ் பண்ணிடுவேன். மரியாதையா நீ செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு போலீஸ்ல நீ சரண்டர் ஆகுற. இல்லைன்னா போலீஸ் அவங்கள உன் வீடு தேடி வரணுமா, இல்லை நீயா போலீஸ்ல சரண்டர் ஆகுறியா, இல்லை என்னோட இந்த ரெக்கார்டை எடுத்துட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்து இவங்க என்னை இப்படியெல்லாம் பேசுறாங்க என்ன விஷயம்னு கொஞ்சம் கூப்பிட்டு பேசுங்கன்னு மட்டும் என்னோட ரெக்கார்டை நீ அங்கே கொடு, புரியுதா? நீ அங்கே போலீஸ்ல போய் அந்த மேடம் இருப்பாங்க, அவங்க நம்பர் கூட என்கிட்ட தான் இருக்கு, ஒன்றும் இல்லை, அவங்களுக்கே என் நம்பர் இருக்கு, என்கிட்டயே அவங்க நம்பர் இருக்கு. நீ தயவு செய்து அங்கே போய் நான் இந்த மாதிரி சிக்காவை வந்து நான் போட்டு தள்ளுறதுக்கு 2 லட்ச ரூபாய் பணம் வாங்கி பணம் கேட்டிருந்தேன், அந்த விஷயத்தை இந்த அம்மா சொல்றாங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு கொஞ்சம் கூப்பிட்டு விசாரிங்க. அந்த அம்மாவன் மட்டும் போய் நீ இந்த ரெக்கார்டை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு என்னை கூப்பிடு, நான் வர்றேன், சரியா? நீ யாருக்கிட்ட கேட்ட, எப்படி கேட்ட, என்னைக்கு கேட்ட, எப்போ எந்த லைன்ல கேட்ட, வாட்ஸ்அப்ல கேட்டியா, மெயின் லைன்ல கேட்டியா? ஏய், நான்லாம் உடனே உடனே ரியாக்ட்.
பொண்ணு இருந்தா தெரியுமா? கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டுப்பா பயங்கரமா. அவளை வச்சுதான் இவளுங்கெல்லாம் இல்லாத உருட்டெல்லாம் உருட்டினாலுங்க. அவ ஒருத்தவங்க கிட்ட நியூடா வீடியோ கால் பேசின வீடியோ ரெக்கார்டிங்க பேசினவன் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்க்ரீன் ரெக்கார்டு போட்டு கொண்டு போய் யூகே மொட்டை கிட்ட கொடுத்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்த ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கணும் சொல்லுங்க? நல்லவங்களா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? நாங்க யாருமே அவகிட்ட அதுல இருந்து பேசுறதே இல்லை, எல்லாரும் கழட்டி விட்டுட்டோம். எஸ்எஸ்ஜி எல்லாம் ஒதுக்கி வச்சிருச்சு. ஓ, இவ இந்த மாதிரி கேரக்டரா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுருச்சு. ஸோ இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல இல்ல ஸ்பா கேஸ், இந்த குட்டி கிழவியெல்லாம் வந்து ஸ்பால அரெஸ்ட் ஆன பொம்பளை அவெல்லாம், சரியா? அவ போட்டோ அவளோட இன்னொரு வீடியோல அவ இந்நேரம் டவுன் பண்ணிருந்தாலும் பண்ணிருப்பா, நாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம், சரியா? அந்த கிழவி ஒரு கேரளாகரி, சரியா? அந்த கிழவி ப்ராஸ்டியூஷன் லேடி, அது ஸ்பால அரெஸ்ட் ஆன லேடி.
சரியா? ஸ்பா கேஸ்ல திருச்சியில வச்சு அந்த பொம்பளைய அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த லேடிய ஸ்பால வச்சு அரெஸ்ட் பண்ண லேடி இவள சப்போர்ட் பண்ணுதுன்னா அப்ப என்ன காரணமா இருக்கும்? ஏதோ ஒரு விதத்துல பிசினஸ் வைஸ் இவங்க அந்த அது திருப்பூர் குடிகாரன் பொண்டாட்டியா? எனக்கு இதான் வேலை. அவன் பொண்டாட்டி என்னைக்கே ஓடி போயிட்டா இன்னொருத்தன் கூட. அதை போய் நான் தேடி பிடிச்சி கொடுக்குறேன்னா, அவன் பொண்டாட்டி தான் வீட்டை விட்டு ஓடிட்டான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் ஓடுனான்னு தெரியாதா உங்களுக்குலாம்? சொல்லுங்க. அவன் பொண்டாட்டி ஏன் வீட்டை விட்டு ஓடி போனான்னு தெரியாதா? இதுங்க கதை எல்லாமே அசிங்கம் பிடிச்ச கதை. புரியுதா? அதனால எவன் எவளோட ஓடினா எனக்கு என்ன? பொண்டாட்டி எங்க இருக்கான்னு மொட்டைக்கு தெரியும். <laughs> மொட்டைக்கு தெரியும். சரியா? அதனால இல்ல அவன் சென்னைக்கு மொத்தமா அனுப்பி வச்சிருப்பான் குடும்பத்தோட. என்ன அவ தான் அங்க ஒருத்தி இருக்காளே ப்ரொடியூசரு, வழக்கமா வந்து ஜாபுக்கு அனுப்புறதுக்கு ஆள் இருக்குல்ல, அதனால சரி அதை விடுங்க. நான் சொல்ல வந்த விஷயம், அவங்களும் அது பண்றாங்க, ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறாங்க, ஒருத்தவங்கள வந்து அவங்களுக்காக உருகுறாங்க மருகுறாங்க அப்படின்னா கண்டிப்பும் அவங்களும் அது அந்த தொழிலில் ஈடுபடுபவர்களாக இதை மட்டுமே இருப்பார்கள். நான் பேசுறது கேக்குதா? நீங்க வந்து இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த புட்டி கிழவியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அது என்கிட்ட எத்தனையோ தடவை செருப்படி வாங்கிட்டு ஓடுச்சு. திருப்பி வந்து அழுவும், என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமே இப்படி பேச மாட்டேன் அப்படின்னு. சரியா? இந்த புட்டி கிழவிலாம் எர்ணாகுளத்துல இவ அவளும் அவ சரி அதை பத்தி நம்ம பேச வேணாம். சரியா? எர்ணாகுளத்துல இந்த புட்டு கிழவி போட்டோ பல தடவை எடுத்து போட்டேன், நீங்க தான் கேட்க மாட்டேன்றீங்க. சரியா? இந்த புட்டு கிழவி எல்லாம் எர்ணாகுளத்துல அப்பட்டமா கேஸ்ல ஆஜராகி பேப்பர்லலாம் நார்னவ. சரியா? அசிங்கமா நார்னவ. அவ்வளவுதான். அடுத்தவன்ட்ட படுத்து பொழைக்கிற விபச்சாரிகள் பேசுற வார்த்தைக்கெல்லாம் நம்ம வந்து, ஏன்னா இப்ப ஒரு நல்ல பொம்பளைய பார்த்து நம்ம விபச்சாரின்னு சொல்லலாம். அவ விபச்சார கேஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்கா இல்லையா? அப்ப அவளை பத்தி நம்ம தப்பு பாருங்க. குழந்தைங்களெல்லாம் வச்சு ஃப்ராடு தனம் பண்ணிருக்குதுங்க. நேத்து அவ சொல்றா, யாரு இந்த கிழவி, இந்த ஓடுகாலி கிழவி சொல்றா, அந்த பெரிய பையனை பத்தி, சரியா? அந்த பெரிய பையனை பத்தி சொல்றா, ஏதோ ஒன்று சொல்றா. இந்த விஷயம் எனக்கும் தான் தெரியும். நான் சொன்னேனே, அவ சொல்றாள், தரம் எங்கேன்னு உங்களுக்கு புரியுதா? தரம் விளங்குதா? நாளைக்கு அந்த பையனோட எதிர்காலம் பாதிக்குமே அப்படின்னு நான் யோசிப்பேன். ஒரு சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இங்க உள்ள இந்த 13 பேரோட ஜாதகமே என் கையில தான். புட்டுக்கிழவி இல்லை, ஸ்பா கிழவி. ஆமா, ஸ்பா கிழவின்னு சொல்லுங்க எல்லாம். சரியா? இந்த ஒட்டுமொத்த கும்பலோட ஜாதகமே என் கையில இருக்கு. ஆனா நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? அமட்டம் குப்பை கிளறுனா முசுறு தான் வரும். அது ஒரு சாத்துக்கிட்ட கேட்ட ஒரே வார்த்தையில செருப்படி பதில் அவளுக்கு. என்ன சொன்னா தெரியுமா? After all she is a prostitute. அவ சொல்றதுக்குலாம் நான்லாம் வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஜஸ்ட் லீவ் it அப்படின்ட்டா.